இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவான் என்பதனால எல்லாருக்கிட்டையும் அந்த குருத்துவம் இந்த மீனராசி என்பவர்கிட்ட அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறதுலையாகட்டும், மற்றவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறதுலையாகட்டும் முன்னே நிற்கக்கூடியவங்களாக அந்த மீனராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஒரு விருந்தினரே வீட்டுக்கு வந்தால் கூட அப்படி விழுந்து விழுந்து கவனிக்கக்கூடியவங்களாக அந்த மீனராசி என்பவர்கள் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பேசக்கூடியவங்க. நீர் ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையுமே ஒரு அன்போட ஒரு சகோதரத்துவத்தோட பழகக்கூடியவங்களாக இந்த மீனராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஆனால் யாருக்கிட்டையும் பார்த்திங்கன்னா ரொம்ப நெருங்கி பழக மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே பழகக்கூடியவங்களாக இந்த மீனராசி என்பவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் அப்படின்னா ஏதோ தனக்கே வந்துட்ட மாதிரி ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றபடி நெருங்கிய நண்பர்கிட்டயே நெருங்கிய உறவுங்கிட்டயே தன்னுடைய கஷ்டத்தை அதிகம் வந்து பகிர்ந்துக்க மாட்டாங்க. தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா தன்னுடைய மனதுக்குள்ளேயே போட்டு வைத்து கொள்ளக்கூடியவங்களாக இந்த மீனராசி என்பவர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க. குறிப்பாக செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு சந்திர கிரகணம் ஏற்படுது. அதுக்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னா கூட இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரி, நம்மளுடைய மீனராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் தற்போது வக்கரகமடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக நிலைகள் நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். எப்பவுமே இந்த மீனராசி என்பர்கள் குடும்பத்தின் மீது அதிக அன்பு பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. என்ன ஒன்று மனசுல எதையுமே வச்சுக்க மாட்டாங்க, வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்க மனசில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கவலையோ ஒரு பயமோ எப்பவுமே இருக்காது. எல்லா விஷயத்தையும் மனசாட்சியை அதிகம் நம்பக்கூடியவங்களா இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு.
நல்ல பலன்கள் அள்ளி தருகின்ற நிலையில குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் குறையும். எல்லாவற்றிலையும் இருந்த அந்த மனக்கவலை இந்த காலகட்டத்தில் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, இந்த மீனராசி என்பர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதோட கூட உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களையும் இந்த காலகட்டத்தில் இறங்குங்க. பெரிய பாதிப்போ பெரிய தடங்களோ எதுவும் ஏற்படாது. எந்த ஒரு வேலை செய்தாலுமே தகுந்த முன்னேற்பாடோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஆதாயம் அதிகமாகவே கிடைக்கும். உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனம் வருந்துற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகளை கொண்டுக்கிட்டு வருவாங்க. அதனால் மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை, நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு உறவினர்கள் மூலிமா உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதன் மூலிமா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தெரியாத நபர்கிட்ட ஏதாவது சேமிக்கிறதுக்கான பணத்தை போட்டிங்க அப்படின்னா அதை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய நபர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அறிமுகம் இல்லாதவங்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, இடையூறு, கெட்ட பேர் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இந்த மீனராசி அன்பர்களை பொ பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். எடுக்கிற காரியத்தெல்லாம் சின்ன சின்ன தடைகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மக்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபராக இந்த மீனராசி என்பர்கள் வரு வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. எதிர்கட்சியினர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மறைமுக போட்டியெல்லாம் கொஞ்சம் குறையும். தொண்டர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய படைப்புக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நீங்களே எதிர்பாராமல் திடீர்னு உங்களுக்கு பண வரத்து அதிகமாக இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கு சக கலைஞர்களும் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதனால் வ வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக இந்த கலைத்துறையை சார்ந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிக்கணும். நல்லா படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், தேவையில்லாத தடைகள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்தில் சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த மீனராசி மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனமாக படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கூடுதலான முயற்சி இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சந்திரனோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்குது. பணவரத்தை அதிகம் பண்ணும். வெளியில் பயணம் செஞ்சீங்கன்னா கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய நட்பு உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். கவனமாக செயல்படணும். வண்டி வாகனம் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். நீண்ட நாளாக ஒரு சிலருக்கு ப பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடையாகவே முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பல விதத்துலேயும் நல்ல ஒரு புகழ், பேர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்களால் இருந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். அப்படி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா கூட அதை வாதாடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கியில் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான உதவியும் மற்றவங்களால் இருந்த இடர்பாடுகளும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த நிலுவையில் இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடித்து மேலதிகாரியோட பாராட்டை பெறுவீங்க. மேலதிகாரிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சக ஊழியர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வருவீங்க. ஒரு சிலர் வீட்டுக்களை இந்த காலகட்டத்தில் உறவினர்கள் வருவாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே நேரத்தில் நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்கு. அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மனோபலம் சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் தைரியமாக இறங்குவீங்க. என்ன ஒன்று வேகத்தோட விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மீனராசி என்பர்கள் நவ கிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இந்த கல்வியில் இருக்கிற தடைகள், தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாமே சரியாகி நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.